இதுக்கு மேல உன் வண்டி இங்க நின்னுது.
என் வண்டி இங்க தான் நிக்கும்.
ஒண்ணு இந்த வீட்டுல நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நான் இங்கதான் இருப்பேன். என்னால முடிஞ்சதை பாத்துக்கிறேன்.
ஜிஎஸ் சினிமா இன்டர்நேஷனல் வழங்கும் மந்த்ரா வீரபாண்டியன் இயக்கத்தில் மதிமாறன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில். பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா raveena அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும் மக்களுக்கு சில விஷயங்களையும் வந்து முதன் முறையா வெளியே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். raveena தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்ல என்னோட அன்பான ஃபாலோவர்ஸ் மற்றும் பிக் பாஸ் சீசன் செவனோட வியூவர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் நான் உள்ளே இருந்தப்போ நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த அந்த அளவு கடந்த அன்பு மற்றும் ஆதரவுக்காக முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியில் என்னோட அனுபவத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஒரு போஸ்ட் பத்தாது. பட் இருந்தாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு வாழ்க்கையே மாற்றி அமைச்ச ஒரு அனுபவம் தான் பிக் பாஸ் வீடு. ஸோ அதை என்னைக்கு நான் மறக்க மாட்டேன். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கின Kamal sir, Vijay T V, Endemol Shine மற்றும் பிக் பாஸ் வீட்டில் நான் தங்கியிருந்த மாதிரி என்னை ஃபீல் பண்ணாமல் சொந்த வீட்டிலேயே நான் தங்கியிருந்த மாதிரி என்னை நல்லா பார்த்துக்கிட்ட என்னோட கோ கண்டஸ்டன்ட்ஸ் எங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்காக டெய்லியும் உழைச்ச இந்த பிக் பாஸ் குழுவினர் அவங்க எல்லாருக்குமே அங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களுக்கும் நான் வந்து ஸ்பெஷல் ஒரு thanks ஒன்று நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்றது வந்து எனக்கு ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக தான் நான் பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் என்கிட்ட இருக்கக்கூடிய சில பிஹேவியரில் எதுவும் குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதை சரி செய்யறதுக்காக நான் கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாரோட ஃபீட்பேக்ஸும் நான் மனசார ஏற்றுக்கிறேன். இந்த bigg boss Tamil season seven எனக்கு கொடுத்த இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட்ஸும் இந்த அனுபவமும் எப்பவும் எனக்கு இதயத்துக்கு நெருக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க.
இதுக்கு மேல உன் வண்டி இங்க நின்னுது.
என் வண்டி இங்கதான் நிக்கும்.
ஒண்ணு இந்த வீட்டுல நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நான் இங்கதான் இருப்பேன். என்னால முடிஞ்சதை பாத்துக்கிறேன்.
ஜிஎஸ் சினிமா இன்டர்நேஷனல் வழங்கும் மந்த்ரா வீரபாண்டியன் இயக்கத்தில் மதிமாறன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.